சிலாங்கூரில் திடீர் வெள்ளம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு பேர் ஆறு வெள்ள நிவாரண மையங்களில் தஞ்சம். லெபனானிலிருந்து நான்கு மலேசியர்கள் நாடு திரும்பினர். மீதமுள்ள பதினாறு பேரை வெளியேற்றும் முயற்சிகள் தொடரும், வெளியுறவு அமைச்சு தகவல். Global Ikhwan சிறார் இல்லத்தில் சிறுவனை பிரம்பால் அடித்து சித்திரவதை, குற்றச்சாட்டை மறுத்த ஆடவர். பாகாண்டத்தோவில் புயல் காற்று, வகுப்பறைகள் மற்றும் சிற்றுண்டிச்சாலையின் மேற்கூரைகள் பறந்தன. தைப்பிங்கில் பச்சிளம் குழந்தை வீசப்பட்ட சம்பவம், நேபாள ஆடவன் விசாரணைக்காக கைது.
பாகிஸ்தான் சென்றுள்ள பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு பொது மக்களுக்கு வழங்கப்படும் அந்நாட்டின் மிக உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது. அதிபர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்வில் பாகிஸ்தான் அதிபர் ஆசிப் அலி ஜர்தாரி நிஷான் இ பாகிஸ்தான் என்னும் அந்த உயரிய விருதை அன்வாருக்கு வழங்கினார். பிரதமரின் தலைமைத்துவம் மற்றும் மலேசியா பாகிஸ்தான் இருவழி உறவுகளை வலுப்படுத்துவதில் அவர் காட்டி வரும் அக்கறையை அங்கீகரிக்கும் வகையில் அந்த விருது வழங்கப்பட்டது. மூன்று நாள் பயணமாக பிரதமர் அந்த தெற்காசிய நாட்டுக்கு சென்றுள்ளார். அன்வாரின் அலுவல் பயணத்தை பாகிஸ்தான் அரசாங்கம் முன்னதாக அரசு முறை பயணமாக தரமுயர்த்தி கௌரவப்படுத்தியதும் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஏழாம் ஆண்டு முதல் மலேசியாவுடன் தூதரக உறவை கொண்டுள்ள பாகிஸ்தான் ஈராயிரத்து பதினாறாம் ஆண்டிலிருந்து தெற்காசியாவில் மலேசியாவின் மூன்றாவது மிகப்பெரிய ஏற்றுமதி நாடாக இருந்து வருகிறது.
லெபனனிலிருந்து வெளியேறிய நான்கு மலேசியர்கள் பாதுகாப்பாக மலேசியாவிற்கு திரும்பியதை வெளியுறவு அமைச்சு உறுதிப்படுத்தியது. அந்நால்வரும் இன்று காலை கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்திற்கு வந்தடைந்தனர். பியூரூட்டில் உள்ள மலேசிய தூதரகம் உதவியுடன் வணிக விமானம் மூலம் அவர்கள் தாயகம் திரும்பியதை அமைச்சு அறிக்கையின் வாயில் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மீதமுள்ள பதினாறு மலேசியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களை வெளியேற்றுவதற்கான முயற்சிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வெளியுறவு அமைச்சு கூறியிருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹெஸ்புல்லாவுக்கும் இடையே மோதல் அதிகரித்து வரும் நிலையில் அங்கு இருக்கும் மலேசியர்களின் நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து தேவையான உதவிகளை வழங்குவோம் என்று பீரூட்டில் உள்ள மலேசிய தூதரகம் தெரிவித்திருக்கிறது.
Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo K S L Esplanade Mall, Bandar Bestari, Klang, சிலாங்கூரில் இரண்டிலிருந்து ஆறு அக்டோபர் வரை. அதிரடியான புதிய பூத்கள், big sale, big discount.
Lebuh Ampang பாரம்பரிய வர்த்தகர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் எதிர்வரும் அக்டோபர் பன்னிரண்டாம் திகதி பிரதமருடன் தீபாவளி எனும் இன்னிசை கலை நிகழ்ச்சி மிக விமரிசையாக நடைபெறவுள்ளது. லெபு அம்பாங்கில் ஒவ்வொரு வருடமும் கோலாகலமாக கொண்டாடப்படும் இந்நிகழ்ச்சியில் இவ்வருடம் மஇகாவின் தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் உறுதியாக கலந்து கொள்ளும் நிலையில் பிற அமைச்சர்களும் கலந்து கொள்வார்கள் என அச்சங்கம் கூறியிருக்கிறது. மாலை மூன்று மணி தொடங்கி நடைபெறவுள்ள இந்நிகழ்ச்சியில் உள்ளூர் கலைஞர்களின் இசை படைப்புகளுடன் பொதுமக்களுக்கு தீபாவளி அன்பளிப்புகளும் உள்ளதாக அதன் தலைவர் மொஹமட் இஸ்மாயில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார்.
Deepavali bersama Perdana Menteri, பிரதமருடன் தீபாவளி கலை கலை இரவு நடத்த இருக்கிறோம். தேதி வந்து பன்னெண்டாம் தேதி பத்தாவது மாதம் சனிக்கிழமை ரெண்டு மணி முதல் பன்னெண்டு மணி நள்ளிரவு வரைக்கும் இது நல்லா நடக்கும். லெபோ அம்பாங், இடம் வந்து லெபோ அம்பாங், ஜலான் லெபோ அம்பாங். எல்லோரும் கூட்டமாக வந்து இந்த நிகழ்ச்சியை நல்லா இன்னும் நல்லா சிறப்பாக செய்ய உங்கள் ஆதரவு எங்களுக்கு நிச்சயம் வேணும். அவசியம் நீங்கள் எல்லாம் வந்து வாங்க. டத்தோஸ்ரீ டாக்டர் எம் சரவணன் அவர்கள் தலைமையில் ந நடக்க இருக்கிறது. அது இல்லாமல் நம்ம ஒய்பி கோபிந்த் சிங் தியோலுக்கும் அழைச்சிருக்கோம், டத்தோ பண்டார் அழைச்சிருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து ஆயிரம் பேருக்கு சாப்பாடும், நைட்டு சாப்பாடு ஆயிரம் பேருக்கு. அதை இந்த வருஷம் சிறப்பாக பிரியாணி செய்கிறதாக உத்தேசிட்டுருக்கார்கள். அது இல்லாமல் ஐநூறு பேருக்கு சாப்பாடு ஜாமாங்க ஹெம்பருங்க கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் எல்லாம் உள்ளூர் கலை கலைஞர் தான். நான் நினைக்கிறேன் ஒரு நாற்பது ஐம்பது பேர் எல்லாம் உள்ளூர் கலைஞர் தான். அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், எல்லாம் அவங்கள மட்டும் சூஸ் பண்ணி இந்த வருஷம் நல்லா சிறப்பாக செய்ய இருக்கிறோம்.
இசை நிகழ்ச்சி மட்டுமல்லாது தமிழ் பள்ளியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து மாணவர்களுக்கும் உதவிகள் வழங்கப்பட உள்ளதாக அவர் கூறினார். இதனிடையே பொதுமக்கள் தீபாவளிக்காக பொருட்கள் வாங்குவதற்கு தீபாவளி சந்தையும் அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். லெபு அம்பாங் சாலையில் எதிர்வரும் அக்டோபர் பன்னிரண்டாம் திகதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து சிறப்பிக்குமாறும் ஏற்பாட்டுக் குழுவினர் கேட்டுக் கொள்கின்றனர். சிலாங்கூரில் நேற்றிரவு ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தால் மூன்று மாவட்டங்களில் நானூற்றி எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு பேர் ஆறு தற்காலிக துயர் துடைப்பு மையங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். ஷா ஆலாம், Gombak, Kuala Selangor ஆகியவையே பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாகும். பாதிக்கப்பட்ட மக்களை அவர்களின் இருப்பிடங்களிலிருந்து மீட்கும் பணிகளில் ஐம்பத்து நான்கு தீயணைப்பு மீட்புப் படை வீரர்கள் ஈடுபட்டனர். கம்போங் குபுகாஜா, மெர்பாவ் சம்பா, கம்போங் மலாயு சுபாங் என வெள்ளமேறிய இருபத்தோரு பகுதிகளிலும் கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டதாக சிலாங்கூர் தீயணைப்பு மீட்புத்துறையின் உதவி இயக்குநர் அஹ்மத் முக்லிஸ் முக்தார் தெரிவித்தார். கம்போங் ஸ்லாயாங் பாரு, கம்போங் லக்ஷமனா, ஸ்லாயாங் இந்தியன் செட்டில்மெண்ட் உள்ளிட்டவையும் பாதிக்கப்பட்ட இடங்களாகும். Global Ikhwan நிறுவனம் நடத்தி வந்த சிறார் இல்லத்தைச் சேர்ந்த சிறுவனை துன்புறுத்தியதாக ஒரு ஆடவர் மீது சிலாங்கூர் ஸ்லாயாங் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் முப்பத்து ஐந்து வயது முகமது அஷாயித் அனாபியா குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரினார். ரவாங் பண்டார் கண்ட்ரி ஹோம்ஸ் பகுதியிலிருந்த சிறார் இல்லத்தின் பராமரிப்பாளருமான அந்த ஆடவர் ஆறு வயது சிறுவனுக்கு காயம் ஏற்படக்கூடிய அளவுக்கு பிரம்பால் அடித்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஈராயிரத்து ஒன்றாம் ஆண்டு சிறார் சட்டத்தின் கீழ் அவருக்கு அதிகபட்சம் இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பதாயிரம் ரிங்கிட் அபராதமும் விதிக்கப்படலாம். பத்தாயிரம் ரிங்கிட் மற்றும் ஒரு நபர் உத்தரவாதத்தின் பேரில் அந்நபரை ஜாமீனில் விடுவித்த நீதிமன்றம் நவம்பர் ஐந்தாம் தேதி வழக்கு மறு செவிமடுப்புக்கு வரும் என்றது. சிறார் துன்புறுத்தல், முறை தவறிய சமய போதனை உள்ளிட்ட புகார்கள் தொடர்பில் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி சிலாங்கூர் மற்றும் நெகிரி செம்பிலானில் உள்ள குளோபல் இக்வானுக்கு சொந்தமான இருபது சிறார் இல்லங்களில் சோதனை நடத்தப்பட்டது. அதன்போது நானூற்றி இரண்டு சிறார்களும் பதின்ம வயதினரும் மீட்கப்பட்டு தற்சமயம் சமூக நலத்துறையின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளனர்.
கடா மக்களே, ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ ஒன்பதிலிருந்து பதிமூன்று அக்டோபர் வரை டேவான் ஹாக் தெக் சு, சுங்கை லாலாங், சுங்கை பத்தானியில் நூறுக்கும் அதிகமான பூத்களில் திரும்பிய பக்கமெல்லாம் sale sale sale, big discount.
Johor பாலத்தின் வழியாக சட்டவிரோதமாக நாட்டுக்குள் நுழைந்த இருபத்தோரு வங்காளதேசிகள் கைதாகியுள்ளனர். பத்தொன்பது முதல் நாற்பத்தி நான்கு வயதிலான அவர்கள் அனைவரும் ஜோஹர் பாரு தாமான் தாயாவில் உள்ள இடைமாற்ற வீடொன்றில் வைத்து கைது செய்யப்பட்டதாக மாநில போலீஸ் தலைவர் டத்தோ எம் குமார் தெரிவித்தார். கள்ள குடியேறிகளை குறிப்பிட்ட இடங்களுக்கு அழைத்துச் செல்லும் முன் தற்காலிகமாக அவர்களை தங்க வைக்க அந்த டிரான்சிட் வீடு பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. அந்த கள்ள குடியேறிகள் வங்காளதேசத்திலேயே ஏஜென்ட்டுகளிடம் ஆளுக்கு இருபதாயிரம் ரிங்கிட் பணத்தை கட்டி சிங்கப்பூரின் சாங்கி விமான நிலையத்தில் வந்திறங்கியுள்ளார்கள். பின்னர் யாருக்கும் தெரியாமல் தனிமைப்படுத்தப்பட்ட பாதை வாயிலாக சிங்கப்பூரிலிருந்து ஜே பி சுல்தான் இஸ்காண்டார் கட்டிடத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து டிரான்சிட் வீட்டில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இவ்வேளையில் அவ்வீட்டின் நிர்வாகி, பாதுகாவலர் மற்றும் ஆட்களை கொண்டு விடுபவர்கள் என நம்பப்படும் ஓர் உள்ளூர் பெண்ணும் மூன்று வெளிநாட்டவர்களும் அச்சோதனையில் கைதாகியுள்ளனர்.
பகன் டத்தோ தேசிய வகை சுங்கை பிர்கம் ஆரம்ப பள்ளியில் நேற்று ஏற்பட்ட புயல் காற்றால் கூரைகள் பறந்துள்ளன. நேற்று காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு இரண்டு வகுப்பறைகள் மற்றும் பள்ளியின் சிற்றுண்டிச்சாலை ஆகியவற்றின் மேற்கூரைகள் பறந்து ஆசிரியர் ஒருவரின் புரோடுவா பேசா வாகனத்தில் விழுந்து சேதமும் ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை.
Assalamualaikum kepada semua. Nama saya Syahul Hamid bin Doktor Muhammad Rowa. Nama restoran saya Restoran Syahul. Saya menceburi dalam bidang perniagaan ni sebab uh, family saya memang asal-usul semua semua dalam perniagaan. Jadi saya pun memang berminat dari kecil lagi dalam perniagaan. Bila kita dah cukup syarat dia, terlalu amat mudah untuk mendapatkan pembiayaan daripada Bank Rakyat ni. Saya menghubungi pegawai yang berkenaan. Dia telah datang ke restoran saya. Dia orang dah periksa tentang perniagaan saya dan semua bank statement saya. Alhamdulillah, pembiayaan saya sebanyak lima puluh ribu ringgit telah diluluskan. Saya syorkan pada siapa-siapa yang nak buat pembiayaan di Bank Rakyat ni supaya cuba, cuba dulu buat pembiayaan ni. Kalau rasa tak pasti, hubungi saja direct di Bank Rakyat, cawangan masing-masing yang terdekat. Saya amat berterima kasih kepada Bank Rakyat, kepada Y B Datuk Ramanan. Saya amat berterima kasih kerana bantu kaum India dan India Muslim. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat adalah bank pilihan anda.
Taiping Simpang Sungai Larut அருகே புதிதாக பிறந்த குழந்தையை வீசியதன் பேரில் முப்பத்து நான்கு வயது நேபாள ஆடவன் கைதாகியுள்ளான். புதன்கிழமை அதிகாலை மூன்று முப்பத்தி இரண்டு மணிக்கு தைப்பிங் மருத்துவமனை கொடுத்த புகாரை தொடர்ந்து விசாரணையில் இறங்கிய போலீஸ் இருபத்தி நான்கு மணி நேரங்களில் அந்த ஆடவனை கைது செய்தனர். வீட்டில் பிரசவம் நடந்ததாக கூறி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக வந்த கம்போடிய நாட்டு பெண் மீது மருத்துவமனை பணியாளர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. குழந்தை எங்கே என கேட்டால் இறந்து விட்டதாக அவர் கூறினார். ஆனால் இறந்த குழந்தை அவரிடத்தில் இல்லை. இதையடுத்து அந்த அதிகாலையிலேயே மருத்துவமனை நிர்வாகம் போலீசில் புகார் செய்தது. கம்போடிய பெண்ணை விசாரித்ததில் துப்பு துலக்கி போலீஸ் நேபாள ஆடவனை பிடித்துச் சென்றது. குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று பதினெட்டாவது பிரிவின் கீழ் விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டிருக்கிறது.
பச்சை டின்னே மஞ்ச மூடி, பச்சை டின்னே மஞ்ச மூடி.
Malaysia மக்களே, இருபத்தி நான்கு வருடமாக உங்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் இந்த விளம்பரம் தீபாவளியை நினைவுறுத்தும். இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார்? கண்டுபிடிப்பவர்களுக்கு பத்தாயிரம் மதிப்புள்ள ரொக்கம். மேல் விவரங்களுக்கு W W W dot enrico dot com dot my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள்.